ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமனேயை கொலை செய்யும் திட்டம் இருந்தது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இஸ்ரேல் ஈரான் இடையே பன்னிரண்டு நாட்கள் தீவிர போர் நடைபெற்று முடிந்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் நேற்று ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையில்,
ונוודא שכל מרחב הביטחון בדרום סוריה מפורז ונקי מנשק ומאיומים, ונגן גם על שלומם של הדרוזים במרחב.
அணு ஆயுதங்களை ஈரான் தயாரிப்பதை தடுக்க கடந்த பதிமூன்றாம் திகதி அந்த நாட்டின் மீது தாக்குதல் தொடுத்தோம். பன்னிரண்டு நாட்கள் நீடித்த போரில் எங்களது லட்சியங்களை அடைந்து விட்டோம். இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த தயங்க மாட்டோம். தற்போது நடத்தப்பட்ட தாக்குதலை விட நூறு மடங்கு அதிகமாக தாக்குதல் நடத்துவோம். ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி கமனாய் நவீன கால ஹிட்லராக செயல்படுகிறார். போரின் போது அவரை மிக தீவிரமாக தேடினோம். அவரை கொல்லும் திட்டம் இருந்தது. இதற்கு அமெரிக்காவின் அனுமதி அவசியமில்லை. ஆனால் அவர் பூமிக்கு அடியில் பாதாள அறையில் ஒளிந்து கொண்டார். இதன் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்திடம் அவர் சிக்கவில்லை. கமனாய் தொடர்ந்து பாதாள அறையில் பதுங்கி இருந்தால் அவருக்கு நல்லது. ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கிருக்கிறது என்பது தெரியவில்லை. எனினும் இனிமேல் ஈரானால் யுரேனியத்தை செறிவூட்ட முடியாது. அந்த நாட்டின் அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டன என அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்தார். இதே நேரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் அணு ஆயுத தடை சட்டத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. இந்த சூழலில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறும்போது, சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இனிமேல் ஒத்துழைப்பு வழங்க மாட்டோம் என்று தெரிவித்தார்.